ஆ
Hi soulmates, we are here in beach. என்ன beach? Comment பண்ணுங்க.
ஓகே, இப்போ நாங்கள் இருந்தால் இவ தூக்கி தண்ணிக்க போட போகிறோம்.
இல்ல இல்ல, நான்லாம் போக மாட்டேன்.
சரி, இவங்களை தூக்கி தண்ணிக்க போட போகிறோம். சரியா? ஓகே,
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இங்க பாருங்க. நாங்கள் இப்போ குளிச்சுட்டு வந்துட்டோம்.
Hi guys, இங்க ஸ்பெஷலா இன்னொன்னு நடக்குது.
என்ன நடக்குது?
இங்க வளமைக்கு மாறா இப்ப இதுக்கு முதல் போட்டாங்களோ தெரியல, சாங் போட்டு எல்லாரும் ஃபன் பண்றதுக்கு அவங்க ஊக்குவிக்கிறாங்க.
ஓகே, சரி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் குளிச்சுட்டு இப்போ அந்த சிறுவர் பார்க்கணுன்னு ஒன்று இருக்குது, அங்கே போய் கண்டிருக்கோம்.
வெயிலா இருக்கு, கூட பிடிக்கும் கருத்து.
சரி, நீங்கள் கரத்துறீங்க, எடுத்து பிடிங்க வெள்ளை பிள்ளை.
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
நான் ஏற்கனவே கருத்து தான் இருக்கிறேன், பிரச்சனை இல்லை.
வருதுல்ல.
தைரியம் இல்லையா உங்களுக்கு? வேறு வீடு வாங்க. சரி, வித்தாச்சு.
சக்தி இது ஜப்னால சரியான வெயிலா இருக்கு.
மற்ற இடங்கள் என்ன வெயில் இல்லை? ஏங்கண்டா அங்கே கல்முனை வெயில் இல்லையா? அங்கே எந்த நேரமும் நிலா தான் நிற்கிறேன், சூரியன் நிற்கிற இல்லையா?
வெயில் நான் இருக்கிறதால்
ஓ, ஏற்கனவே
அவள் அள்ளி விட்ட பொய்கள் நடு நடுவே கொஞ்சம் மெய்கள்.
ஒரு நிலா இருக்கேக்குள்ள அப்புறம் இன்னொரு நிலா.
நானும் விட்டுறேன் விட்டுறேன், நீ இப்ப விட்டு
சரி சரி, ஓகே.
என் வாழ்க்கையில எங்க பரம்பரை தெரிஞ்சதெல்லாம் நேர்மை, கருமை, ஏர்மை.
சரி, நாம இப்போ அந்த கேகேசில் இருக்கிற அந்த சிறுவர் பூங்காக்குள்ள வந்திருக்கோம். பாருங்க, காட்டுறேன் பாருங்க அதை. இதுதான் அந்த பூங்கா பாருங்க.
இப்படி கட்டியிருக்காங்க.
திருப்ப கட்டியிருக்காங்க. நம்ம இது ஒரு எத்தனை தடவை வாரம்?
ஒரு முதலாவது தடவை.
இது ஆ இது முதலாவது தடவை இந்த வீடியோ பண்ணி வச்சுப்போம். சரியா?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா.
சரி, நான் பார்க்கலாம் தெரியுறேன். இப்போ இங்கே இங்கே அந்த ஊஞ்சல் இருக்குது, எல்லாமே சிறுவர்களுக்கானது. அதனால் இது வந்து
Three to sorry three to twelve years தான்.
நான் அதெல்லாம் நம்ம இதில் விளையாடலாம். என்ன மாதிரி நான் ஓகே. இங்கே இந்த பிள்ளை தான் கொஞ்சம் கஷ்டம், கொஞ்சம் வயசு கூட
எனக்கு எத்தனை வயசுன்னு சொல்லுங்க.
தெரிஞ்சாங்க.
Only five years. இன்னும் பாபா.
சரியா நம்பினீங்களா? சரி, ஓகே. இப்போ நான் அந்த எப்படின்னா அந்த கடற்கரையா பக்கம் அந்த பக்கம் அப்படியே பார்ப்போமாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா
என்ன லூசி சீராய்
இப்போ என்ன வெறுங்கால் அடக்க வச்சுட்டாங்க. நான் போன்னு சொன்னா அந்த செருப்பை போட்டு வர சொல்லி இப்போ இப்போ அந்த செருப்பை பறித்து எனக்கு இப்போ காலெல்லாம் சுடுவது.
யாருக்கு தெரியும் இப்படி சுடுமண்டு. பெண்கள பாதங்கள் வந்து மென்மையானது, அந்த அன்னத்தின் இறகு மாதிரி.
ம் ம் இப்போ ஆண்கள் என்ன இரும்பில் செஞ்சது. இங்கே நிறைய கப்புள்ஸாக இருக்குது. நம்ம வந்து நான் அடுத்த இடத்துக்கு போவோம். இந்த பக்கம் தான் இருக்காங்க, அந்த காட்டுக்கு பின்னால்.
பஸ் காசு எல்லாம் கொடுப்போம்.
இதான் இதான் இன்னைக்கு சாப்பாடு.
ஸோ கைஸ், இப்படி ரெட் ஃபிளாக் இருந்தா நீங்க பீச்சுக்கு போனாங்க அந்த சைடு இருக்கிற கடற்கரை சைட் போகாதீங்க. ஸோ ஏனெண்டா இது அபாயம்.
இப்போ தான் ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் இன்னும் கொஞ்சம் பேர் போனாங்க.
கொஞ்ச நேரத்துக்கு முன்னால
அப்போ போலீஸ் குடிச்சு வெளியில் அனுப்பிட்டான். இந்த பீச்சுக்கு இன்றைக்கி நாங்கள் மட்டும் வரையில, இது கொஞ்சம் பேர் வந்திருக்காங்க. பட் அவங்க தங்களை வீடியோவில் காட்ட வேணாம்னு சொல்லியிருக்காங்க. அதனால் அது அதனால் சீக்கிரட்டாக அது வச்சுக்கிறோம்.
என்னோட ஃப்ரெண்ட்ஸ் வந்துருக்காங்க.
அது சில பேருக்கு தெரியும், இந்த வீடியோ பார்க்குறவங்க சில பேருக்கு தெரியும் யார் வந்துரு வந்திருக்காங்கன்ட்டு.
அவங்க விஐபிஸ்.
அவங்க அவங்களுக்கு அவங்களுக்கு மட்டும் தெரியட்டும், மிச்சாக்களுக்கு தெரிய வேணாம். ஓகே. இப்போ அதில் வந்து இப்போ வந்து அவங்க ஏதோ என்ன காட்டிகிட்டு இருக்காங்க அதில்,
ஓகே, ஒரு மண் கோட்டை.
மண் கோட்டை காட்டிகிட்டு இருக்காங்க. அப்போ அந்த கோட்டையை நாங்கள் காட்டுறோம்.
How ஓகே, இதோட முடியுது.
இந்த பொடிங்க ஏற்கனவே கருப்பு. இது வேற இந்த பீச்சில் குளிச்சுட்டு இந்த வெயிலுக்கு நிண்டா எப்படி இருப்பானு நீங்களே யோசிச்சு பாருங்க.
நானும் தானே கருத்துட்டேன்.
இந்த பிள்ளைய பாருங்க, இந்த பிள்ளை அப்படியா அந்த பிள்ளையா இருக்கு.
நானும் கருத்துட்டேன். அது இதுல அப்படி தெரியுது.
சரி, okay, bye bye.
Okay, bye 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 soulmates.